இந்த ஒரே ஒரு மில்க் ஷேக்கை மட்டும் குடிச்சா உடம்புல இத்தனை நல்ல விஷயம் நடக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். ஸோ பெட்டு கட்டி இந்த ஒரு மில்க் ஷேக்கை மட்டும் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களே விரும்பி விரும்பி பாராட்டுவாங்க. இந்த ஜூஸ் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட் எக்கச்சக்கமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி ஒரு டேஸ்டியான மில்க் ஷேக் தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த மில்க் ஷேக் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும். இந்த மில்க் ஷேக்கை இவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு ஆரோக்கியமாக உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஈஸியாக மலிவாக கிடைக்கக்கூடிய செவ்வாழை பழம் தாங்க.
ஃபஸ்ட்டு
செவ்வாழை பழம் ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பழமே எனக்கு 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த செவ்வாழை பழத்தில் தான் வந்து எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகள், அதாவது டயாபெட்டிஸ் பேஷண்ட் கூட இதை நீங்கள் சாப்பிட்லாங்க.
இது வந்து
சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹை ப்ரெஷர் உள்ளவங்களும் ரத்த அழுத்தம் உள்ளவங்களும் இதை வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாகவே உள்ளதுங்க.
அடுத்ததாவது
ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜா விதை 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் தாராளமாக சாப்பிடலாம்.
இது
இந்த சப்ஜா விதை சாப்பிட்றதுனால உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சூட்டையும் குறைச்சிதுங்க. இது வந்து சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது தாராளமாக எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஊற வச்சிருங்க. ஸோ இது கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பஃபியாக வந்துடும். அடுத்ததாவது நம்ம வெறும் 1/4 லிட்டர் பால் மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு டம்ளர் பால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாவது ஒரு சூப்பரான சீக்ரெட்டான பொருள் தாங்க இது. சத்து மாவு எல்லா அங்கன்வாடிகள்லையும் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம் நம்ம தாராளமாக. இந்த 2 ஸ்பூனை வந்து ஒரு அரை டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி சூடு ஆனதுக்கப்புறம் இதை வந்து போட்டு அப்படியே வந்து கூழ் மாதிரி வந்து கிண்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வெந்துடும். பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா சர்லாக் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நம்ம ஹெல்த்தி ட்ரிங்கை வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். வயசானவங்க கூட இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த செவ்வாழை பழத்தை வந்து 2 பழம் நான் எடுத்திருக்கேன். 2 பழத்தையும் ஒரு டம்ளர் வந்து பாலையும் சேர்த்தோம்னா தாராளமாக பெரிய கப்பில் ஒரு கப்பு குடிக்கலாங்க. சின்ன டம்ளரில் 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 6-7 பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ஷன் தான் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். தோல் நீக்கிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஊற வச்சு. ஸோ இப்போ பழத்தையும் பாதாம் பருப்பையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சத்து மாவு 2 ஸ்பூன் அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இதோட வந்து ரொம்ப ஹெல்த்தியான நம்ம நாட்டு சக்கரை, ரொம்ப அதாவது குவாலிட்டியாக பிராண்டடாக உள்ள நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக வந்து ஒரு 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மில்க் ஷேக்கு. அதே டைம் காலையில் ரொம்ப பசியாக உள்ளவங்களுக்கு, தாகமாக இருக்கவங்களுக்கு, உடம்புல அதிகமாக சூடு உள்ளவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்லேருந்து வயசானவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சப்ஜா சீட்ஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் பாதாம் பிசின் கூட சேர்க்கலாம். இதை நல்லா சில்லுன்னு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, திரும்புறதுக்குள்ளே குடிச்சிருவாங்க உங்கள் குழந்தைங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இந்த ஜூஸை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சூப்பரான இந்த ஹெல்த்தி மில்க் ஷேக்கை நீங்களும் இப்போவே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சத்து மாவு இருந்தால் 2 ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்து தினம் தினம் வந்து ஒரு 30 நாளைக்கு இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக்கை கொடுக்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள ஒட்டுமொத்த சூட்டின் அளவையும் குறைச்சிடலாம். அதே டைம் வந்து ஆரோக்கியமாக ஹெல்த்தி எனர்ஜியாக இருப்பாங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸ்கூல் போகிறவங்களா இருக்கட்டும், எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஒரே ஒரு மில்க் ஷேக்கை குடிச்சா ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.